ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மருந்து காந்தாரிஸ். இந்த மருந்தின் விசேஷ குணங்கள்: காந்தல், எரிச்சல் போன்றவை எந்த இடத்தில் இருந்தாலும் சுகமாக்கும். உதாரணமாக நாம் யூரின் போகிறோம், போகும்போது காந்தல் எரிச்சல் இருந்தால் இந்த காந்தாரிஸ் என்கிற மருந்து நன்றாக சுகப்படுத்தும். தீப்பட்ட புண், தீப்பட்ட புண்ணுக்கு அருமையான மருந்து. இந்த காந்தாரிஸை கால், அதாவது 30 ml தண்ணியில் 10 சொட்டு ஊற்றி நீங்கள் அருந்தி வந்தால் தீப்பட்ட புண் விரைவில் ஆறும், அதனுடைய காந்தல் எரிச்சல் குறையும். இந்த காந்தாரிஸ் மருந்து பாதியும் பாதி ஆலிவ் ஆயிலும் சேர்ந்து கலந்து வைத்து கொண்டு அந்த தீப்பட்ட புண்ணுக்கு மேலே போட்டீர்களேயானால் விரைவில் புண் ஆறும். இதில் விசேஷம் என்னன்னா, மற்ற மருந்தை போட்டு சோமாக்குனோம்னா அந்த இடத்தில் ஒரு வெள்ளை தழும்பு விழும் அல்லது தடிப்பாக விழும். இந்த ஹோமியோபதி மருந்து போட்டு சோமாக்கினால் அந்த இடம் தழும்பே இல்லாமல் சோமாக்கும். ஆச்சரியமாக இருக்கும். அதற்கடுத்தாப்பல் பூச்சிக்கடிகள், ஏதாவது பூச்சிக்கடி இருந்து காந்தல் எரிச்சல் இருந்தால் இந்த ஹோமியோபதி மருந்து காந்தாரிஸ் q, கியூங்கிறது மூல மருந்து, அந்த மதர் டிஞ்சர் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த ஹோமியோபதி மருந்தை பயன்படுத்தி.